ஆறுமுகன் வந்துள்ளேன் என்றால் அழகு சேரும், அருள் பொங்கும். மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் வெற்றி பாதை விரிவடையும். நீண்ட நாட்கள் காத்திருந்த அந்த சந்தோஷம் இன்று உன்னை நோக்கி ஓடி வந்திருக்கின்றது. அருள்மிகு வேலுடைய சுவாமி இப்பொழுது நான் சொல்கின்றேன், புத்துணர்வோடு உன் வாழ்க்கையில் நீ எழுந்து நிற்கப் போகின்றாய். தோல்வி எதுவும் முடிவல்ல, அது வெற்றிக்கான பழக்கம்தான். அடியில் விழுந்தாலும் தூணாக எழுந்தால்தான் அவன் மனிதன் என்று நம்புபவன் இந்த முருகன். நீ விழுந்திருக்கலாம், ஆனால் வீழ்ச்சி என்றுமே இருக்கும் என்று நினைத்து கொள்ளாதே. நான் வந்திருக்கின்றேன் முருகனாக. முழு மனதில் தன்னம்பிக்கையை ஏற்றி அந்த முரசை நீ பெற வேண்டும் என்பதற்காக. மனம் தளராதே. உன் பக்கம் இந்த முருகன் இருக்கதால் ஒரு ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற என்னால் முடியும். மனதை மாற்றினால் வாழ்க்கை தானாக மலரும். அதை எப்படி மாற்றுவது, எப்படி சரி செய்வது என்கின்ற விஷயங்களை நான் உனக்கு போதிப்பேன். நம்பிக்கையை வளர்த்து கவலைகளை தள்ளி சொந்த விருதை நீயே உருவாக்கும் நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன் கனவுகள் கையில் வரும் முன் நீ முதலில் உன்னை நம்பு. முற்றிலும் முடங்கி இருக்கின்றது என்று தோன்றினாலும் அதில் ஒளி ஒளிந்தி உள்ளது. அதுதான் புதிய துவக்கம். பூமியில் விழும் மழைத்துளி கடைசியில் ஒரு பூவாக கூட மலரலாம். அதுபோல உன் சு சிரமங்கள் கூட சந்தோஷமாக முடிவடையும். ஒரு சிறிய தீப்பொறிதான் இருண்ட அறையில் ஒளியாகும். அதுபோல உன்னுடைய சிறிய முயற்சி தான் உன்னுடைய எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய சக்தியை பெற்றது. பஞ்சு போல மென்மையாக இருப்பது பலவீனம் அல்ல, அது எதையும் தாங்கும் சக்தியினுடைய அறிகுறி. உன் அன்பும் அமைதியும் தான் உன்னை உயர்த்துக்கும் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும். உன்னுடைய வாழ்வின் அர்த்தத்திற்கு நெருக்கமாக அது கொண்டு செல்லும். நீ என்னை அழைத்திருப்பதால் தான் நான் இன்று இப்பொழுது உன் முன் வந்து நிற்கின்றேன். நீ ஏங்கினாய், அதனால் தான் நான் உன் வாழ்வில் வர ஒப்புக்கொண்டுள்ளேன். இப்பொழுது உன்னுடைய வீட்டில் நின்றுதான் சொல்கின்றேன். சிறிது நேரத்திலேயே உன்னுடைய முகம் மலரும். எதுவும் பொய்யான ஊக்கத்தை நான் கொடுப்பதில்லை, வாக்கை கொடுப்பதில்லை. உண்மையான ஆறுமுக வாக்கு. உன்னை கடந்து சென்ற எல்லா தீமைகளும் என்னுடைய திருவடியில்தான் வந்து விழுந்திருக்கின்றது. காலம் கடந்து விட்டது என்று எதையும் எண்ணி வருந்தாதே. வழி தவறியது என்று நினைத்து எதையும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. ஒரு பாதை முடிந்தால் இன்னொரு பாதை தொடங்கும். புதிய பாதையை இந்த முருகன் நான் உனக்காக இன்று திறக்கின்றேன். எல்லாருமே எப்பொழுதுமே வெற்றிகளை பெற்று விடுவது இல்லை, ஆனால் சில முயற்சி செய்பவர்களை நான் விட்டு விடுவதும் இல்லை. உனக்குள் இருக்கும் அந்த சிறந்த நபரை கண்டுபிடிக்க நான் இப்பொழுது வழிகாட்ட வந்துள்ளேன். உனக்குள் இருக்கக்கூடிய அந்த திறமைகளை, சக்திகளை வெளிக்கொண்டு வந்து உன் வாழ்க்கைக்கு அதை நீ பயன்படுத்தி வெற்றி காண நான் வழி செய்ய வந்திருக்கின்றேன்.
வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும், விடுகின்ற ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற ஒரு ஒரு வாய்ப்பு. அதை சாதாரண நாளாகவோ வாய்ப்பாகவோ எண்ணி அமைதியாக இருந்துவிடக்கூடாது. நாளை என்று எதையும் காத்திருக்காதே, எதையும் தள்ளி போடாதே. இன்றே நீ செய்ய துடிக்க வேண்டும். வாய்ப்பு வந்து செல்வது இல்லை, அந்த வாய்ப்பை நாமும் உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி வாசல் சுரங்கத்தில் தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். முதலில் இறங்கும் முன் மிகவும் துணிச்சல் தேவை, தைரியம் தேவை. உன் குறைகளை பற்றியெல்லாம் எண்ணாமல் உன்னிடம் இருக்கும் ஆற்றலை நீ காண்பதில்தான் வாழ்விற்கான வெற்றி இருக்கின்றது. ஏன் எப்பொழுது பார்த்தாலும் உனக்குள் இருக்கக்கூடிய குறைகளை எண்ணி எண்ணி மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நிறைகளும் இருப்பதை ஏன் மறந்து வாடுகின்றாய்? எவ்வளவு தூரம் நீ சென்றாய் என்பது முக்கியமல்ல, எந்த அளவு முயற்சியை நீ செய்திருக்கின்றாய் என்பதுதான் முக்கியம் என்று பல முறை சொல்லியும் உன்னுடைய மதிக்கு ஏன் எட்டுவதில்லை? துன்பங்களை எல்லாம் கழுவக்கூடிய தருணம் இது. துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் இது. கஷ்ட காலம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்ற காலகட்டம் இது. புதிய பிறப்பு உன்னுடைய வாழ்க்கையில் தொடங்க போகும் நேரம் இது. ஆறுமுகன் சொல்கின்றேன், உன் வாழ்க்கை இனி மலர்ந்துவிடும். வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது என்று சொல்கின்றேன். மாறாத தலையெழுத்து என்று எதுவும் இல்லை. நம்பிக்கை, முயற்சி, விசுவாசம் இந்த மூன்றும் இருந்தால் நான் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய தலையெழுத்தையே நான் மாற்றியும் கொடுப்பேன். முகம் மலரத்தான் போகின்றது. அந்த நல்ல செய்தியை கேட்டு மனம் நிம்மதியடையதான் போகின்றது. வாழ்க்கையில் உனக்கு ஒளியை கொடுக்கத்தான் போகின்றது. இது முருகனுடைய வாக்கு. உன்னுடைய முயற்சியை வெற்றியாக தான் நான் மாற்றித் தருவேன். பிறர் உன்னை என்ன நினைக்கின்றார்கள் என்று நீ நினைத்து வருந்தி கொண்டே இருந்தால் வாழ்க்கை சென்றுவிடும். யார் உன்னை எப்படி வேண்டுமானாலும் நினைக்கட்டும், அது அவரவர்களுடைய உரிமை. நீ எப்படி இருக்கின்றாய் என்பதில்தான் என்னுடைய மனநிறைவு இருக்கின்றது. கடவுளுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நீ எப்படிப்பட்டவன் என்று. ஒவ்வொருவருக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்றால் உன்னால் முடியுமா? அது உன்னுடைய பணியா? அதற்காகவா நீ பிறந்திருக்கின்றாய்? அவரவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றதோ அதற்கேற்றவாறே உன்னை நினைத்து கொள்ளட்டும். அதிலும் பலன்தான் இருக்கின்றது. எது நடந்தாலும் அது நன்மைக்குதான். யார் உன்னை எப்படி நினைத்து கொண்டிருந்தாலும் அதுவும் நன்மைக்குதான். அவர்களை அவர்களுடைய போக்கிலேயே விட்டுவிடு. இறைவனின் துணையோடு நீ நட. உன் பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். இதுதான் உனக்கு வேண்டும் என்று முழு கவனத்தோடு நீ செயல்பட்டால் அது உன் கரங்களில் வந்து சேர்ந்தும் விடும்.
நல்ல மனதோடு நல்ல எண்ணங்களோடு பிறருக்கு தீமை எண்ணாத உன்னுடைய மென்மையான குணத்திற்கு இறைவன் உனக்கு பல பரிசுகளை தர காத்திருக்கின்றான். இந்த முருகனின் கரங்களால் நீ பல பரிசுகளை பெறப்போகின்றாய். வெற்றிக்கான பரிசு அது, உண்மைக்கான பரிசு, நேர்மைக்கான பரிசு, நீ காத்திருந்ததற்கான பரிசு, உன் பக்திக்கான பரிசு, பொறுமைக்கான பரிசு. மிக பெரிய அளவில் உன்னை வந்து அடையும் அற்புத வரத்தையும் சேர்த்தே கொடுப்பேன். பெற்றுக்கொள், சந்தோஷமாக இரு. மனதளவில் எந்த அளவிற்கு நீ உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் மலர ஆரம்பிக்கும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயங்கள் உன் மனநிலையை பாதிக்காதவாறு நீ பார்த்துக்கொள். பிறரால் உன்னுடைய மனம் பலவீனம் அடையாதவாறு நீ பார்த்துக்கொள். எந்த அளவிற்கு பலம் வாய்ந்தவன் என்று நீ உன்னை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பலவீனங்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு பலத்தை உனக்குள் கொண்டு வந்து சாதிக்க தயாராக வேண்டும். அனைத்து இன்பங்களும் உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம் இது. அதிர்ஷ்ட நேரம் இது. அற்புத வாய்ப்பை ஆறுமுகன் கொடுத்து மகிழப் போகின்ற நேரம் இது. இந்த நேரத்தை நீ ஒரு பொழுதும் தவறவிடவில்லை. ஆன்மீகத்திற்காக பயன்படுத்தியிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தி இருக்கின்றாய். அது ஒரு பொழுதும் வீண் போகாது. இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டங்கள் என்ன, சந்தித்த தோல்விகள் என்ன, ஏற்பட்ட அவமானங்கள் என்ன, துரோகங்கள் என்ன, அனைத்தும் தெரிந்து அவற்றையெல்லாம் களைந்து அவர்களுக்கு பாடம் புகட்டி உன்னை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள நேரத்தை நான் உருவாக்குவேன். அதுவரை நீ பிறர் மீது கவனம் செலுத்தாமல் உன் மீது, உன் வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டு அதன்படி நட. என்னுடைய வார்த்தைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு பின்பற்றுவாயானால் உன் வாழ்க்கை அழகான பூவாக மலர ஆரம்பித்துவிடும். என்னை நம்பு, நல்லது நடக்கும்.